ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும் மானே நிலவும் மானே வித்தகை நீரொரு கங்கையுமானே.
ஆடுகின்றானடி தில்லையிலே.
ஏட்டினில் மூவரை எழுத வைத்தான் அந்தே பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தார்.
ஏட்டினில் மூவரை எழுத வைத்தான் அந்தே பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான் அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
எடுத்தந்தானடி தில்லையிலே.
சுவாமி, ஆமாம், ஆழ்ந்த நித்திரையில் இருக்கிறார். அவர் நித்திரையை கலைக்க கூடாது. இவர் மடி மீது படுத்து உறங்க வேண்டும். சுவாமி,
பார்வதா, பாருலகம் சென்று படியளந்து விட்டு பஞ்சமுக தரிசனத்தை தருகிறேன் என்று உமையவளை காணவில்லையே. உமா,
அதாவது கொண்டவனே ஆளவம்மா.
அது ஆணவம் பிடித்தவனே, அகம்பாவம் நினைத்தவனே, மமதை படித்தவனே, திமிர்மனம் கொண்டவனே, கட்டிய கணவனை மறந்து இப்படி மருமகனோடு படுத்துறங்கிக் கொண்டிருக்கிறாயே, உனக்கும் மருமகனுக்கும் எத்தனை நாட்களாக இந்த
சுவாமி, போதும், நிறுத்துங்க சுவாமி. என்ன வார்த்தை உரைத்தீர்கள்? எனக்கும் மருமகளுக்கும் எத்தனை நாள் இப்பேற்பட்ட உறவு என்று கேட்கிறீர்களா? என்ன வார்த்தை உரைத்து விட்டு சென்றீர்கள்? இந்த பாமர மக்களுக்கெல்லாம் பஞ்சமுக தரிசனத்தோடு காட்சி அளிப்பேன் என்று உரைத்தீர்கள். அப்பேற்பட்ட தரிசனத்தை நானும் காண வேண்டும் என்று உங்களுக்கு உரைத்தேன் அல்லவா? உங்களுக்கும் பஞ்சமுகம், இவனுக்கும் பஞ்சமுகம்.
அது எனக்கும் பஞ்சமுகம், இந்த பிரம்மதேவருக்கும் பஞ்சமுகமா?
ஆமா.
என் ஒருவனுக்கு மட்டும்தானே பஞ்சமுகம். இவனுக்கு திசைமுகம் என்ற பெயர் இருக்கிறது, நான்கு முகம். சதுர்முகம் என்ற பெயர் இருக்கிறது, நான்கு முகம். இவனுக்கு எப்படி ஐந்தாவது முகம் தோன்றியது?
சுவாமி, ஐந்தாவது முகம் எப்படி தோன்றியது என்று கேட்கிறீர்களா? சுவாமி, இந்த உலகத்திலே உங்களுக்கு மட்டும்தான் பஞ்சமுகம் இருக்க வேண்டும். சரி. ஆகையால் அப்பேற்பட்ட ஒரு முகத்தை கிள்ளி எறிந்துவிட்டு வாருங்கள் சுவாமி.
இப்போதுதான் புரிகிறது, மனிதர்களுக்கு சில நேரத்திலே தான் என்ற அகம்பாவம் தலைக்கேறுவதுண்டு. அதை போலவே படைக்கக்கூடிய கர்த்தனாக திகழக்கூடிய இந்த பிரம்மனுக்கும் தான் என்ற அகம்பாவம் தலைக்கேறி அகமுகம் ஒன்று தோன்றியிருக்கிறது. ஏனென்றால் தான் படைத்த படைப்பின் மீதே மகள் என்றும் பாராமல் காமாசையில் ஈடுபட்டான் இந்த பிரம்மன். ஆகையால் தான் என்ற அகம்பாவம் தலைக்கேறி அகமுகம் ஒன்று தோன்றியிருக்கிறது. ஆகையால் எனக்கும் பஞ்சமுகம், உனக்கும் பஞ்சமுகம்.
ஆமா,
கட்டிய கணவனுக்கும் மாற்றானுக்கு வித்தியாசம் தெரியாமல் பதிக்கு செய்யக்கூடிய பூஜையை இந்த பாவைக்கு செய்து விட்டார் என்னுடைய உமையவள்.
அது என் மீது தவறில்லையே. நான் வந்தேன், உங்கள் இருவரையும் அழைத்து பார்த்தேன், யாரும் இல்லை. உடல் சோர்வாக இருந்தது. சிம்மாசனம் இருக்கின்றது, சிறிது நேரம் அமர்ந்து விட்டு செல்லலாம் என்று அமர்ந்தேன். சற்று உறங்கிவிட்டேன். கட்டிய மனைவிக்கு தெரிய வேண்டும், தொட்டு தாலி கட்டிய கணவன் யார், மாற்றான் யார் என்று தெரியாது. அவர் செய்த தவறுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்?
திறந்து வீட்டுல எதிரா நுழையும், எதிரா நுழையும்,
நாய் வரும்,
திறந்து நாய் வரும், நீ நுழையலாமா?
நாய் வரும். உங்களை அழைத்தேன், நீங்கள் குரல் கொடுக்கவில்லை.
குரல் கொடுக்கலாம், உள்ள நுழைஞ்சிட வேண்டியதானே.
உடலெல்லாம் அலர்ச்சியாக இருந்தது.
ஏண்டா, இது யார் அமரக்கூடிய சிம்மாசனம்? எப்பேற்பட்ட சிம்மாசனம்? இந்த சிம்மாசனத்தில் அமர்வதற்கு உனக்கு என்னடா தெரிஞ்சிருக்கு? நான் எப்பேற்பட்டவன், இந்த சிம்மாசனம் எப்பேற்பட்டது தெரியுமா? வெள்ளி மலை என் மலை,
வெள்ளிமலை மலை ஏதோ படைத்த மலை,
வெள்ளி மலை என் மலை, வேதம் படைத்த மலை, வேதாந்தம் பேச வேண்டாமே அழகே பிரம்மா, வேதாந்தம் பேச வேண்டாமே அழகே பிரம்மா, வேதாந்தம் பேச வேண்டாம். என்னுடைய மலையோ வெள்ளி மலை, என்னுடைய சிம்மாசனமோ வெள்ளி சிம்மாசனம், நான் கேட்கக்கூடியதோ காலை என்று சொல்லக்கூடிய ரிஷிபவாகனம். இந்த சிம்மாசனத்தில் அமர்வதற்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு?
என்ன, எனக்கு தகுதி இல்லையா? இது என்ன சிம்மாசனம்? வெள்ளி.
வெள்ளி. ஆமா.
என்னுடைய சிம்மாசனம் எப்பேற்பட்டது தெரியுமா? தங்கம். வெள்ளியை காட்டிலும் உயர்ந்தது தங்கம். அந்த தங்க சிம்மாசனத்தில் அமர்பவன் நான். இந்த வெள்ளி சிம்மாசனத்தில் அமர்ந்ததற்கு பிழையா? தங்கமலை எந்த மலை, போற்றும் மலை.
தங்கமலை என்ற மலை, தரணியை போற்றும் மலை.
தங்கமலை எந்த மலை, ஓட்டு மலை வேண்டாம் மாமா, வேண்டாம் மாமா. உங்களுடைய வாகனம் காலை வாகனம். மாடு, ஏ மாடு, ஒத்த மாடு, உப்பு வண்டி இருக்கிற ஒத்த மாடு.
ஏய், யாரா ஒத்த மாடா?
அப்படி மாட்டு வாகனம் உனக்கு. பிள்ளை துண்ணா யாருன்னா மிச்சம் மீதி வச்சா உணவுகளை துண்ணும். எனது வாகனம் என்ன தெரியுமா? அன்ன பறவை.
ஓஹோ
பறந்து கொண்டே வருவேன். உனது வாகனம் ஊர்ந்து கொண்டே செல்லும்.
ஓஹோ
பாலையும் நீரையும் ஒன்றாக சேர்த்து வைத்தாலும் நீரை நீக்கி பாலை மட்டுமே அருந்தக்கூடியது என்னுடைய அன்ன வாகனம். அப்படி பார்த்தாலும் உன்னை விட சிறந்தது நானே, இந்த பிரம்மனே.
ஓஹோ. எனது வெள்ளி சிம்மாசனம், உனது தங்க சிம்மாசனம்.
உண்மைதான், நானே உயர்ந்தவன்,
எனது வெள்ளிமலை, உனது தங்கமலை.
நானே உயர்ந்தவன்.
எனது தரையிலே ஊர்ந்து செல்லக்கூடிய காலை வாகனம், உனது விண்ணிலே பறக்கக்கூடிய அன்ன வாகனம்.
ஆமா, நானே உயர்ந்தவன்.
வேண்டாம், இந்த புள்ளை தின்னக்கூடிய காலை வாகனம் உனது, பாலையும் தண்ணீரும் பிரிக்கக்கூடிய அன்ன வாகனம்.
ஆமா, அன்ன வாகனம்.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா எதிரே நின்று கொண்டிருப்பது மாமன் என்றும் தெரியாமல் அடியே சிவமே என்று அழைக்கும் அளவுக்கு உனக்கு அகந்தை நேர்ந்திருக்கிறது என்றால் உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்.
என்ன கொழுப்பு? ஏன் அழைக்க கூடாது? என்ன பண்ற நீ? படியளக்கிறேன் படியளக்க என்று உரைக்கிறாயே. நான் படைக்கின்ற ஜீவாத்மாக்கள் இல்லை என்றால் நீ யாருக்கு படியளப்பாய்? அப்படி பார்த்தாலும் உன்னை விட உயர்ந்தவன் இந்த பிரம்மனே, பிரம்மனே,
சிவத்தை காட்டிலும் இந்த பிரம்மம் உயர்ந்தது.
பிரம்மனே உயர்ந்தவன்,
அத்தனைக்கும் தான் என்ற அகம்பாவம். அதனைக்கு வாழ்ந்தால் அர்த்தராத்திரியில் குடை பிடிக்குமா? அதனால நீ இப்ப அர்த்தராத்திரியில் குடை பிடிக்கிற. இந்த சிவத்தை காட்டிலும் இந்த பிரம்மம் உயர்ந்ததா?
பிரம்மனே உயர்ந்தவன்.
தவறு செய்தவன் எவனாக இருந்தாலும் தனது தண்டனை அனுபவிக்கே தீர வேண்டும் என்பது விதி. தெய்வங்களுக்கே இப்பேற்பட்ட சோதனை என்றால் பாமர மக்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? எம்மாத்திரம் கட்டிய கணவனுக்கு மாற்றானுக்கு வித்தியாசம் செய்யாமல் தெரியாமல் பதிக்கு செய்ய வேண்டியதை உனக்கு செய்தார் என்னுடைய மனைவி. தெய்வங்களுக்கே இப்பேற்பட்ட சோதனை என்றால் பாமர மக்கள் என்ன செய்வார்கள்? ஆகையால் இந்த தவறு இனி பூலோகத்திலே நடக்கவே கூடாது. ஆகையால் உனக்கு ஒரு வரம் தரப்போகிறேன்.
வரமா?
ஆமா, இந்த வார்த்தையின் பிறகு இப்பேற்பட்ட தவறு பூவுலகிலே நடக்கவே கூடாது.
என்ன வரமாமா?
இனி இந்த பூவுலகிலே நீ சிருஷ்டிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசியும் ஒன்றை போல் மற்றொன்று இருக்கவே கூடாது. நிறத்தாலோ உருவத்தாலோ உடல் உறுப்புகளாலோ மச்சத்தாலோ தழும்புகளாலோ ஒன்றை காட்டிலும் மற்றொன்று வேறுபட்டதாகத்தான் இனி நீ படைக்க வேண்டும். ரெட்ட பிறவியா இருந்தாலும் ஏதாவது ஒரு மாற்றத்தை வைத்துத்தான் படைக்க வேண்டும். இது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வரம். ஆனால் நீ